அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வளையங்குளம் தாலுக்கு உட்பட்டு வருது. திருமங்கலம் கட் ரோடு கிட்டேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டோல்கேட்டுக்கு பக்கத்தில் ரிங் ரோட்லேருந்து சரியாக 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 3.5 லட்சம் சொல்கிறாங்க. வளையங்குளம் டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. குறைவான அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.